ரீதாவுக்கு Hemoglobin Increase ஆகவே மாட்டேங்குதுங்க. அப்படியே ஏறினாலும் டிக்ரீஸ் ஆயிடுது. நிறைய வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா, அக்கா நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் ரீதா வந்து பாத்தீங்கன்னா பீட்ரூட், கேரட், முருங்கைக்கீரை சூப்பு, ஈரல், சோரட்டி, டேட்ஸ், உலர் திராட்சை அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெகுலரா சாப்பிட்டு தான் இருக்காங்க. ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 12 பாயிண்ட் இருந்தது. போன மாசம் வந்து பாத்தீங்கன்னா 10.7. இப்ப நேத்து டெஸ்ட் எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா 10.3ல வந்து நிக்குதுங்க. என்னதான் பண்றதுனே தெரியல, இப்படி டிக்ரீஸ் ஆயிட்டே தான் இருக்கு. சோ பிளட் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்ன சாப்பிட்டா கரெக்டா இருக்கும், அதாங்க அந்த Hemoglobin Increase ஆகிறதுக்கு அப்படிங்கிற விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. காடை முட்டை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. காடை முட்டை சாப்பிடலாமா வேணாமா அப்படிங்கிற விஷயத்தை அதிகமா கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, செகண்ட் பேபிக்கு அப்படிதாங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, நீங்க நம்ம கிட்ட ப்ரௌனி வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே இந்த தீபாவளிக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ஸ் போட்டாச்சு. ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ப்ரௌனி பால் ஃப்ரீயா கொடுக்குறோம். கூடவே ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீயா கொடுக்குறாங்க. சோ இவ்வளவு விஷயம் உங்களுக்காக தீபாவளி ஆஃபரா கொடுத்துட்டோம். ஸோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். சோ இந்த வீடியோ மறக்காம லைக் தட்டி விட்டுருங்க. பை.